ம், என்னடி அடிச்சிட்ட?
வேற என்ன பண்ண சொல்ற? நைட் ஃபுல்லா எவ்வளவு நேரம் போனே பார்த்துட்டு இருந்தேன் தெரியுமா? நீ பாட்டுக்கு எனக்கு என்னன்னு விட்டுட்டு போயிட்ட.
ஹே,
ஒரு சின்ன சண்டைக்கே சமாதானப்படுத்த தோணல உனக்கு. உன்னால நம்ம எப்பரா கல்யாணம் பண்ணிக்கிறது? நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் கோச்சுக்கிட்டு போயிட்டா எங்கேயோ போய் தொலைன்னு விட்டுருவ போல. இதெல்லாம் சரிப்பட்டு வராது.
கொஞ்சம் என்னையும் பேச விடுறியா? இந்தா என் ஃபோன், இதுலேருந்து உனக்கு ஒரு கால் பண்ணு.
ஏன் போன் ஆன் ஆகவே இல்ல?
நேற்று நைட் நீ ஃபோன் கட் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் நான் உனக்கு திரும்ப கூப்பிடலாம்னு நினச்சேன். அதுக்குள்ளே ஃபோன் கீழே விழுந்து ஆனே ஆகலை. அதான் நைட் கூப்பிட முடியல. அதை சொல்ல தான் இப்போ வந்தேன். அதுக்குள்ளே நீயா ஒரு ஸ்டோரி கிரியேட் பண்ணுற. நம்ம எத்தனை நாள் சண்டை போட்டு நான் உன்னை சமாதானப்படுத்தாமல் இருந்திருக்கேன்? நம்ம எப்போ சண்டை போட்டாலும் நான் தான் வந்து உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் பேசுவேன். ஞாபகம் இருக்கா?